ஹாய். ஓகே, என்னடா சம்பந்தமே இல்லாம ஒரு புக்கோட இருக்கே அப்படின்னு தான் பாக்குறீங்க. இன்னைக்கு நாங்க ஒரு சேலஞ்ச் பண்ண போறோம். ஸோ நம்மளோட ஆஃபீஸ்ல இருக்கிறவங்கள்ட்ட வந்து இந்த புக்கை கொடுத்து இந்த புக்ல இருக்கிற ஒரு கவிதையை ரண்டமா எடுத்து வாசிக்க சொல்ல போறேன். ஸோ அதுதான் இன்னைக்கு அவங்களுக்கான சேலஞ்ச். பார்க்கலாம், கவிதை புக் தான், யார் யார் எப்படி வாசிக்க போறாங்க அப்படின்றதுல தான் விஷயம் இருக்கு. நினைவில் ஒளிரும் ஜிமிக்கி கம்மல், இது இயக்குனரும் ஆஹ் கவிஞருமான சீனு ராமசாமியோட புக் அப்படின்றதுனால கவிதைகள் எல்லாம் அழகா இருக்கும். பார்க்கலாம் யார் எப்படி இந்த புக்ல இருக்கிற கவிதையை வாசிக்க போறாங்க, யார்கிட்ட கவிதை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சேலஞ்ச் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் யார்கிட்ட போவோம் அப்படின்னா நம்ம பிரதாப்ட்ட போவோம். ஹாய்,
ஹாய்.
ஒரு சேலஞ்ச் பண்ணலாமா?
சேலஞ்சா?
ம்
சேலஞ்சுன்றாலே ரொம்ப பிடிச்சமான விஷயம் தான்.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
சரி, ஓகே, பரவாயில்ல. எந்த நேரத்தில் வந்திருக்கீங்க? என்ன சேலஞ்ச் பண்ண போறீங்க? கேம் எதுவும் விளையாடணுமா?
இல்ல, ஆஹ் இது வந்து ஜிமிக்கி கம்மல், அப்- அதாவது நினைவில் ஒளிரும் ஜிமிக்கி கம்மல் அப்படின்ற புக், சரியா?
அப்ப ஓ, எங்களோட கவிதை புக் தெரியும்.
கவிதை புக்.
எங்களுடைய இயக்குனரும் கவிஞருமான SeenuRamasamy அவர்கள் எழுதிய, அருமை அண்ணன் SeenuRamasamy அவர்கள் எழுதிய ஒரு கவிதை புத்தகம். ஸோ இதுல இதை வச்சு என்ன சேலஞ்ச் பண்றீங்க?
சோ வர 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 என்னன்னா இந்த புக்ல வந்து நீங்க என்ன செய்யணும்னா ரெண்டமா ஒரு பேஜ் ஓபன் பண்ணணும், சரியா?
ஓகே.
ஓபன் பண்ணி அதுல இருக்கிற கவிதையை நீங்க கரெக்டா படிக்கணும்.
ஓ, அதுல இருக்க கவிதையை வாசிக்கணும், அதுல என்ன கவிதை வருதுன்னு பார்க்கணும், அப்படியா?
எஸ், ஆமா
ஓகே. இப்போ ஓகே, பொதுவாக வந்து இவ- இவருடைய புத்தகத்தில் இருக்கின்ற கவிதைகள் வந்து ஒரு வித்தியாசமான கவிதைகளாக இருக்கும்.
ஆமா.
நான் ஏற்கனவே ஒரு இவருடைய புத்தகங்கள் படித்திருக்கிறதால இந்த கவிதைகள் வந்து வித்தியாசமா இருக்கும். இந்த கவிதைகளை சில பேர் வந்து டக்குன்னு ஒரு தரத்திலேயே புரிந்து கொள்வாங்க,
ம்
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
சில பேர் வந்து ரெண்டு தடவை வாசிச்சா புரிஞ்சு கொள்வாங்க.
ம்
ஸோ இப்போ நான் ஓப்பன் பண்றேன், பார்ப்போம் என்ன கவிதை வரப்போகிறது.
பார்க்கலாம்.
அப்பனே முருகா, செந்தூர் வாழ் செல்வ குமரா, வேலெடுத்து வீசி காய்.
ராமசாமி அண்ணன் அவர்களே, உங்கள் இது ஒரு ஒரு நல்ல கவிதைகள் தான். ஒரு கவிதை வந்து ஓப்பன் பண்ணோம். ஓகே, இப்போ புக் ஓப்பன் பண்ணோன்னா ரைட் சைட்ல இருக்கிறது க- கவிதை வாசிக்கணுமா, லெஃப்ட் சைட்ல இருக்கிறது வாசிக்கணுமா?
Left.
Left right. Okay okay,
ஒரே கவிதை தான் ரெண்டு பக்கத்துக்கு வந்திருக்கு.
வந்திருக்கு, பரவாயில்ல.
ஓகே.
இல்லை, வேற எழுதி, அதாவது இதுல இன்னும் ஸ்பெஷல் இருக்கு இந்த கவிதையில. ரெண்டமா ஓப்பன் பண்ணதுலேயே இந்த கவிதையில ஒரு ஸ்பெஷல் இருக்கு.
ம்
அஹ், பட்டாம்பூச்சியின் நினைவுகள் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு இந்த கவிதைக்கு. இந்த கவிதையை வந்து அண்ணன் ராமா SeenuRamasamy அவர்கள் நா முத்துக்குமாருக்கு, எ- எங்களை விட்டு பிரிந்து போன கவிஞர் நா முத்துக்குமாருக்கு அர்ப்பணித்த ஒரு கவிதையாக எழுதியிருக்கிறார். ஸோ அந்த கவிதையை நான் இப்போ படிக்கிறேன். ஓகே.
ஓகே.
பட்டாம்பூச்சிகள் பூவில் தேனருந்தும் நிலையில் பாலருந்தும் குழந்தையென சிறகுகளின் கால்களை அசைக்கின்றன. பட்டாம்பூச்சிகள் தனி அறையிலிருந்து வனத்திற்கு அழைத்துச் செல்கின்றன கவிஞனை. சிறகுகளில் மஞ்சள் வெயிலேந்தி பூமரத்திற்கு மேலும் கீழும் பறந்து தீப ஆராதனை காட்டுகின்றன பட்டாம்பூச்சிகள்.
பிடிபடாமல் குழந்தைகளுடன் இப்பிரபஞ்சத்தின் மடியில் குழந்தைகளாக ஓடி விளையாடுகின்றன. பட்டாம்பூச்சிகள் மழை நாளில் பிறந்து ஈரத்தில் ஊறும் சிவப்பு நிற வெல்வெட் பூச்சிகளிடம் தன் காதலை நிறைவேற்ற உதவிடுமாறு கேட்கின்றன. இப்படி வரிகள் பாருங்க. கவிஞன் ஒருவன் அவற்றை பாட்டின் ராகத்தில் வைத்ததற்கு நன்றியின் பாடலை சேர்ந்து இசைக்கின்றன அப்படின்னு சொல்லுகின்ற கவிதை தான். நான் வந்து இந்த புத்தகத்தை வந்து ரெண்டமா அப்படி ஓபன் பண்ணும்போது என்னுடைய கண்ணில் வந்த ஒரு கவிதை. ஓகே, இதுதான் எனக்கு வந்த கவிதை. பட்டாம்பூச்சி நினைவுகள் என்ற தலைப்பிலே அருமையான ஒரு கவிதை. அந்த பட்டாம்பூச்சியை பற்றி சொல்லுகின்ற பொழுது எங்களுடைய ஒரு பட்டா பட்டாம்பூச்சியாக நாங்கள் இருக்கிற இவரும் வந்துட்டார் இடையில.
பட்டாம்பூச்சி.
ஓகே, பரவாயில்ல. அருமையான ஒரு கவிதை. இது இயக்குனரும் கவிஞருமான SeenuRamasamy அவர்களுடைய இந்த புத்தகத்திலிருந்து இந்த கவிதையை நான் படிச்சுட்டேன்.
ஓகே,
ஸோ சேலஞ்ச் ஓகேயா? டன். இப்போ வந்து இனி மற்ற மற்ற ஆட்கள் இனி என்னத்தை படிக்க போறாங்கன்றது பார்க்க போறோம் என்ன?
பார்க்கலாம். Yeah, thank you.
Okay, thank you.
So next நம்ம யார்கிட்ட போக போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ஆர்வமாக தன்னுடைய ஷோவை வந்து ரினோபிரியா செய்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட பாட்டு தான் ஷோவில் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். புக் கொண்டு போய் கொடுக்கலாம். அவங்க சேலஞ்சை எப்படி பண்ண போறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஹாய்,
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
ஹாய், ரொம்ப பிஸியா இருக்கீங்க போல.
ஆமா, ஷோ செய்துட்டு இருக்கேன்.
ஓகே,
ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா.
உங்களுக்கு ஒரு சேலஞ்ச்.
என்ன சேலஞ்ச்?
இந்த புக்ல வந்து ரெண்டமா ஒரு பேஜ் ஓபன் பண்ணி நீங்க அதுல வர கவிதையை அழகா படிக்கணும்.
ஆ, படிச்சிடலாமே.
எனக்கு எண்டே கிடையாதுடா.
ஆஹா. SeenuRamasamy அவர்களுடைய புக் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா,
அதுவும் எனக்கு புக்ஸ் வாசிக்கிறதுன்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் இவருடைய புக்கை படிச்சிடலாம்.
கண்டிப்பா.
ரைட்டா? ரைட்டா லெஃப்டா?
ரைட், ஒரே கவிதை
ஆ, சரி, ஓகே. எனக்கு வந்த கவிதை வந்து பள்ளி வீடு அப்படின்றது தான். ஸோ என்ன சொல்லுது அப்படின்றத பார்த்துடலாம். ஓடு வேய்ந்த பள்ளியின் மேல் இடுக்கிட்ட கூட்டிலிருந்து தவறி விழுந்த ஒரு அணில் குஞ்சால் வகுப்பறையின் அணில் பிள்ளைகள் கத்தி கூச்சலிட்டன. வாலாட்டி ஆனந்தத்தில் கொய்யா மரக்கிளையில் படுத்திருந்த அணில் பதட்டத்துடன் வகுப்பறைக்குள் நுழைந்தது. ஆஹா, நல்லா இருக்கு.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா? துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
மீண்டும் பள்ளி ஞாபகங்கள் வந்துருச்சு.
அவ்வளவுதானா?
அவ்வளவுதான்.
குட்டி கவிதையா எழுதிட்டீங்க பாத்தீங்களா?
சரி.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து யார்கிட்ட போறோம்னா, நம்ம தர்ஷி வந்து ரொம்ப ஆர்வமா நியூஸ் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ணி இந்த சேலஞ்சை வந்து கொடுக்கலாம். ஹாய் தர்ஷி,
ஹாய்,
இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
என்ன செய்துட்டு இருக்கீங்க?
நியூஸ் போட்டுட்டு இருக்கேன்.
சரி, எனக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்.
சரி சொல்லுங்க.
என் கையில ஒரு அழகான புக் இருக்கு.
ஆமா, புக்கை வச்சு சேலஞ்சா?
இதை வச்சு ஒரு சேலஞ்ச் பண்ணலாமா? ம், நான் இப்ப இந்த புக்கை உங்களுக்கு கிஃப்டா கொடுக்குறேன்.
அப்படி என்னது? கிஃப்ட். ஓகே.
உங்களுக்கு தான் கிஃப்ட் என்ன பிடிக்குமே.
ஆமா.
உடனே பல்ல காட்டிட வேண்டியது.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
ஓகே, இந்த புக்ல வந்து நீங்க ரேண்டமா ஒரு பேஜை வந்து சூஸ் பண்ணணும்.
ம். ஓகே.
அதுல இருக்கிற கவிதையை நீங்க அழகா வாசிச்சு காட்டணும்.
சரி. யாருடைய கவிதைகள்?
தூக்கிட்டுமா? அவசரப்படாத.
என்னுடைய SeenuRamasamy அவர்களுடைய கவிதைங்களா? ஓகே. விலகிவிடு. காமத்தை தூண்டும் காமத்தை தூண்டுபவளிடம் இருந்து விலகிவிடு. காதலை தூண்டுபவளிடம் இருந்து விலகிவிடு. தாராமல் எடுக்க தூண்டுபவளிடமிருந்து விலகிவிடு. கோபத்தை தூண்டுபவளிடம் இருந்து விலகிவிடு. பகையை தூண்டுபவர்களிடம் உடனே விலகிவிடு. அவளை நீ கொல்லும் முன் வெளியேறிவிடு, விலகிவிடு. அழகான வரிகள். அவருடைய எல்லா கவிதை வரிகளுமே அழகான வரிகளாக இருக்கிறது. வாசிச்சாச்சு. இது எனக்கா?
இல்ல, கொஞ்ச நேரத்துல திருப்பி கொடுத்துருவேன்.
நம்ம ஏமாந்துட்டோம்டா.
இப்ப கடனா கொடுங்க.
இது எல்லாம் சீட்டு.
இல்ல, எல்லார்ட்டையும் அந்த சேலஞ்சை வந்து நிறைவேற்றிட்டேன்.
ஓகே.
நான் அந்த சேலஞ்சை இன்னும் பண்ணல.
இப்ப நீங்க பண்ணுங்க, நான் உங்களுக்கு தரேன்.
எஸ், ஓகே, பார்க்கலாமா?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும் பார்க்கணும்.
சோ நல்ல கவிதையா வரணும், பார்ப்போம். ஓகே,
என்ன
வேணாம், சின்ன கவிதையா இருக்குல்ல,
இது? சீட்டிங்.
எனக்கு பெரிய கவிதை வேணும். ஆ ஓகே, பார்க்கலாம்.
ஓ, குரலி வித்தையா?
கூடல் மாநகரில் என் தாய் மூப்பு கழுதை சுமை தள்ளி சாம்பலில் புரண்டுருளும் மனம் போல் மதுரை மாநகரில் இறங்கியதும் உணர்ந்தேன் இவ்வயதில். பெருமாள் கோயில் தாண்டுகையில் மெலிந்து கிடந்த நரைமுடிகள் நிறம் மாறத் தொடங்கின. சித்திரக்கார வீதி கடந்து இம்மையில் நன்மை தருவார் கோயில் வழியே வழிவிட்ட முருகையன் பார்த்து மாசி வீதி தொடுகையில் பத்து வயது இளகுவதும் மனம் ஆகாயத்தை நிமிர்ந்து பார்ப்பதுமாக நடக்க நடக்க நினைவின் ஓரத்தில் கோவில் மாநகரத்தின் மணம் பருவத்தில் கிடைத்த கட்டுப்பாடற்ற முத்த வாசம் போல மணந்தது. கடை தெருவில் சிறுவர் சைக்கிள் வேண்டி உருண்டது. சுற்றிய சுற்றிய நினைவு சுழியில் மொத்த வயதும் இறங்கி போயிற்று. மேற்கு கோபுரத்தின் வழி முதல் அடியை வைத்ததும் பாலகனின் பாதங்களை பெற்றேன். பொற்றாமரை குளத்தில் அந்த பாலகன் இறங்கினான். படி தாண்டி பச்சை நிற ஜொலிப்பில் புன்னகைக்கும் தாயின் பிரகாரத்தில் பச்சை கிளிகள் இரு சொல்லில் என் பெயர் சொல்லின. அருகில் நின்றேன். என்னை இடுப்பில் தூக்கிய ஒரு பெண்ணின் முகம் நினைவுக்கு வரவே இல்லை இதுவரை.
ஒரு அழகான கவிதை, ஒரு அம்மாக்காக எழுதின கவிதை, ஒரு தாயினுடைய நினைவுகளை சுமந்த ஒரு கவிதையை நான் உங்களுக்கு வாசிச்சு காட்டியிருக்கேன். ஓகே, இன்னைக்கு சேலஞ்சில் இவ்வளோ கவிதையை நாங்கள் வாசிச்சிருக்கோம். உங்களுக்கு எந்த கவிதை பிடிச்சதுன்னு நீங்க சொல்லுங்க.
வணக்கம் சாமி.